பிரைஸ் அல்லாட். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளில உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக எங்களுடைய பா பிரார்த்தனைகளில தினந்தோறும் உங்களை நினைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஒரு மனிதன், நல்ல கடவுளோடு இருக்கிற ஒரு மனுஷன், பக்தியா இருக்கிற ஒரு மனுஷன் வனாந்திர வழியா போனாங்க. அப்போ கடவுள் கூட இருக்கிறார் என்பதுக்கு ஆண்டவர் ஒரு விதத்தை காமிச்சாராம். ரெண்டு கால் தடங்களை காட்டினார். மகனே, இது உன்னுடைய கால் தடம், இது என்னுடைய கால் தடம், பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் போயினே இருக்காங்க. திடீர்னு ஒரு கஷ்டமான சூழ்நிலை மனிதனுக்கு வந்தது. மனிதனுக்கு வந்த பிறகு அவன் அப்படியே கடந்து வந்துட்டான். அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அவனால வழி நடக்கவே முடியல. முடிவுல ஆஹ் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார். அந்த மனுஷன் கேட்கிறான், ஆண்டவரே, நீங்க நல்லா நடந்திருக்கும் போதெல்லாம் என் கூட வந்தீங்க, அதுக்கு இந்த கால் தடம் தான் சாட்சி, பாருங்க நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நடந்து வரீங்க. ஒரு இடத்துல பார்க்கும்போது ஒரே ஒரு கால் தடம், என் கால் தடம் மாத்திரம்தான் இருக்கு. அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்ட பூமியில நானு, ஆனா நீங்க என்னை விட்டுட்டு நீங்க போயிட்டீங்க, என்னுடைய கால் தடம் மாத்திரம்தான் இருக்கு, அதை என்னை விட்டுட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி மனிதன் கேட்கும் போது ஆண்டவர் அதுக்கு பிரதியுத்தரமாய் ஒரு பதில் சொன்னாராம். மகனே, உண்மைதான், நல்லா இருக்கும் போது உன் கூட வந்தேன், ஆனால் இந்த ஒரு கால் தடம் இருக்குது பாத்தியா, அது உன்னுடைய கால் தடம் இல்லை, என்னுடைய கால் தடம். உனக்கு பூமியில கஷ்டமான நேரத்துல நான் உன்னை நடக்க விடல, உன்னை தூக்கின்னு வந்தேன். நான் தூக்கின்னு வந்ததுனால உன் கால் தடம் அங்க இல்லை, என் கால் தடம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவத்துல கடவுள் சொன்னதாக. பாருங்க, இன்றைக்கும் நம்முடைய சூழ்நிலையில கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, காது இல்லையா, என்னை விட்டுட்டீங்களா, என்ன கடவுளை வேண்டி வேண்டி என்ன பிரயோஜனம் அப்படி சொல்லி சில நேரங்களில சில மனுஷர்கள் இப்படி வாயில சொல்லுவாங்கங்க. ஆனால் நாம கடவுள் விட்டு இருந்தா அந்த சூழ்நிலையில நம்மளால உயிரோடவே இருந்திருக்க முடியாது. ஆகினால்தான் அவர் தூக்கி சுமக்குகிறேன். ஆகினால்தான் வேதத்துல ஒரு வசனம் உண்டு, தகப்பன் தூக்கி சுமப்பதை போல அவர் சுமந்து வந்தார் அப்படின்னு சொல்லி. இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை, இதோ என் உள்ளங்கையிலே உங்களை வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
பிரியமானவர்களே, இன்றைக்கு கஷ்டமான சூழ்நிலைகளில, உபத்திரவமான பாடுகளால் இருக்கிறதான சூழ்நிலையில கர்த்தர் நம்மை தூக்கி சுமக்குகிற தெய்வம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தூக்கி சுமக்குகிற தெய்வமா இருக்கிறார். அதனால ஒரு பாரங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல வைங்க. சந்தோஷமா இருங்க. உங்கள் கஷ்ட நேரங்களில அவர் உங்களை விடவே மாட்டார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஜெபம் பண்ணட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கும் கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு இருக்கிற கர்த்தாவே, நாட்களை கழிக்க முடியாத, கடக்க முடியாத இருக்கிறதான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க துணையா இருந்து ஒரு பிள்ளையை தகப்பன் தூக்கி சுமப்பதை போல நீங்க சுமந்து இந்த பிள்ளைகளுடைய குறைவுகளை மாற்றுங்கப்பா. கரத்துல தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். மீண்டும் சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. Praise the Lord. Praise the Lord.